ஆஹ் என் பேர் தினேஷ். நான் இங்கே co founder and chief marketing ஆஃபீஸராக இருக்கிறேன். கோவையில் சிலை ஸ்டோரை கொண்டு வந்ததுக்கு ரொம்பவே சந்தோஷப்படுறோம். ஏன்னா ரொம்ப நாள் கனவு இது. ஆஹ் கோவை மக்களுக்கு ஆஹ் நல்ல ஃபைன் கிராஃப்டட், அதாவது ரொம்ப டீட்டெயில்டான ஸ்கல்ப்சர்ஸை கொண்டு வரணும்னு எங்களுக்கு ரொம்ப நாள் ஆசை. இது வந்து நாங்கள் நம்புகிறோம், இந்தியாவிலேயே வந்து one of a kind sculpture இதுன்னு சொல்லிட்டு. இவ்வளோ டீட்டெயில்டாக நாங்கள் பார்த்ததே இல்லை, இந்தியாவில் பார்த்தது இல்லை. அண்ட் இதை பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து எல்லாம் ஒரு ஒரு ஸ்கல்ப்சருமே ரொம்ப இந்த இந்த டீட்டெயில்கான விஷயம் வந்து ஸ்டாண்டர்ட் வந்து மிஸ்ஸே ஆயிடக்கூடாது. எல்லா விஷயத்துலையுமே டீட்டெயிலுக்காக ரொம்ப டைம் அண்ட் எஃபர்ட் போடுறோம். உதாரணத்துக்கு அம்பேத்கர் சிலை பண்ணியிருக்கோம் அப்படின்னா அம்பேத்கர் மாதிரியே சிலை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நைன் மந்த்ஸ் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி மற்ற ஸ்கல்ப்சருக்கு டூ இயர்ஸ்லாம் ஆயிருக்குது. ஸோ ஒரு ஒரு ஸ்கல்ப்சரும் ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பீஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ டைம் எடுத்து அவ்வளோ டீட்டெயில்டாக பண்ணி அதுக்கப்புறம் தான் கொண்டு வரோம். அப்படிங்கும்போது இந்த விஷயத்த எல்லா மக்களுக்கும் கொண்டு போகணும், இந்தியாவில் இருக்க எல்லா வீட்லையும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது எங்களோட எங்களோட ரொம்ப பெரிய ஆசை. சென்னையில் ஆரம்பித்தோம், இப்போ செகண்டாக கோவைக்கு வந்திருக்கோம். அது ரொம்ப சந்தோஷப்படுறோம். அண்ட் இங்கே கோவை ஸ்டோராக பார்க்கும்போது ஆஹ், சிலை சிலை ஸ்டோரா இந்தியாவிலேயே வந்து மேசிவான பெரிய பெரிய கடையாக வந்து நாங்கள் பார்த்தது இல்லை. நாங்கள் நம்புகிறோம் இந்தியாவிலேயே வந்து மேசிவான ஸ்கல்ப்சர் ஸ்டோர் இதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பன்னெண்டு அடியில் அஞ்சு ஸ்கல்ப்சர் இருக்குது. நடராஜர் சிலை இருக்குது, ஆஹ் பெருமாள், முருகர் எல்லாம் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அதை வந்து இங்க எல்லாம் சொல்ற மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், இதை வந்து பார்க்கணும், இதை வந்து மக்கள் வந்து பார்க்கணும், இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லி மக்கள் வந்து பார்க்கணும்னு அதை நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம். டி டு சி பிராண்டாக தான் இருக்கிறோம். சிலை வந்து சிலை சேல்ஸ் தான் பண்ணுறோம். பட் ஆனால் எங்களுக்கு எங்களோட மோட்டோ என்னன்னா கலையை விரும்பணும், கலையை செலிப்ரேட் பண்ணணும், ஃபர்ஸ்ட் கலையை வந்து பார்க்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஆசை. ஸோ ப்ளீஸ் எல்லாரும் வாங்க. Thank you.